கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த அருமையான ஒரு தியான வேளையை கர்த்தர் நமக்கு தந்தார். வேத வசனத்தை வாசித்து நாம் தியானிப்போம். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் அதிலே 21வது வசனத்தை வாசிப்போம். பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். இந்த வேத வசனத்தை நாம் பார்க்கும்போது யுத்த இராணுவ வீரர்களுக்கு முன்பதாக கர்த்தரை துதித்து பாடுகிற பாடகரை யோசபாத் நிறுத்தினான். ஏன், எதற்காய் இந்த காரியத்தை யோசபாத் என்கின்ற யூத ராஜா செய்தார் என்று சொல்லி இந்த வேத பகுதிகளை நம்ம வாசித்து தியானித்து பார்த்தோன்னா, அந்த வசனங்களிலே இந்த யூத ஜனத்திற்கு விரோதமாக 3 விதமான ஜனங்கள் யுத்தம் செய்கிறதற்காக வருகிறார்கள். அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார். இப்போ இந்த 3 விதமான ஜனக்கூட்டங்கள் யோசபாத்திற்கு விரோதமாக, யூத ஜனத்திற்கு விரோதமாய் வந்து யுத்தம் செய்கிறதற்காக பரவி இருக்கிறார்கள். இப்போ இவ்வளவு திரளான ஜனங்களை கண்ட யூத ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய பயமும் நடுக்கமும் திகிலும் வருகிறது. ஏன்னா அவ்வளவு திரளான ஜனங்களோடு கூட யுத்தம் பண்ணுவோமானால் தோல்வி வரும் அப்படிங்கிற அந்த காரியம் இயல்பானது. ஆகவே இப்படிப்பட்டதான அந்த ஒரு பயத்தின் நடுவில் யோசபாத் முதலாவது என்ன செய்கிறார்? கர்த்தரை நோக்கி உபவாசித்து ஜெபிக்க எல்லா தேவ ஜனங்களுக்கும் சொல்லுகிறார். ஜனங்கள் எல்லாரும் உபவாசித்து ஜெபிக்கிறார்கள். இந்த உபவாச ஜெபம் முடிந்த பிறகு அவர்கள் செய்த இன்னொரு முக்கியமான ஒரு காரியம், அதுதான் இந்த வேத வசனத்தில் நாம் பார்க்கிறோம். யுத்தம் செய்ய புறப்பட்டு போகிற இராணுவ வீரர்களுக்கு முன்பதாக கர்த்தரை துதிக்கிற பாடகரை நிறுத்துகிறார். இப்போ பாடகர் கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்தை துதி செய்து அவரை போற்றி புகழ்ந்து கர்த்தருடைய நாமத்திற்கு துதி செலுத்தும் போது கர்த்தர் அந்த யுத்தத்தை பொறுப்பெடுக்கிறார். இப்போது இவர்கள் சென்று யுத்தம் பண்ணுவார்களே ஆனால் இந்த யூத ஜனங்களுக்குள்ளே ஏராளமான பாதிப்பு வரும், அழிவு வரும். ஆனால் நடந்த ஒரு காரியம் என்ன? இந்த பாடகர்கள் தேவனை பாடி துதி செய்தபோது கர்த்தர் அந்த 3 ஜனக்கூட்டத்தையும் அழிக்கும்படி அவர்களுக்குள்ளேயே ஒரு யுத்தத்தை ஏற்படுத்துகிறார்.
தேவனுடைய வார்த்தை அதை தொடர்ந்து நம்ம வாசித்து பார்த்தோம்னா, இந்த அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளை வெட்டி அழித்து கொன்று நிர்மூலமாக்கி, அதன் பிறகு அவர்களும் ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டு மரித்து போகிறார்கள். அப்போ மூன்று விதமான ஜனங்களும் தங்களுக்குள்ளேயே வெட்டுண்டு அழிந்து போகிறார்கள். இந்த யூத ஜனங்களோ அந்த கொள்ளை உடைமைகளை கொள்ளையிடுகிறதற்காக மாத்திரம் அந்த சேனையினிடத்திற்கு போனார்கள். இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை, ஒரு அற்புதமான ஒரு யுத்தத்தை கர்த்தர் அன்றைக்கு யூத ஜனத்திற்கு ஆதரவாக நின்று நடத்தினார். ஆகவே இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒருவேளை உங்களுக்கு விரோதமான சத்துருக்கள் இருக்கலாம், பிசாசின் போராட்டங்கள் இருக்கலாம், உங்களை நெருக்குகிறவர்கள் இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்தை தடை செய்கிறவங்க இருக்கலாம், நீங்கள் அழிந்து போனால் நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். ஆனால் நம்ம செய்ய வேண்டிய, நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் என்ன அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனையை உபவாசத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துவது. இரண்டாவது, தேவனை துதித்து மகிமைப்படுத்துவது. இதைத்தான் அவர்கள் செய்தார்கள். கர்த்தர் கிரியை செய்தார். அப்போ நீங்களும் உபவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் உங்களுடைய பிரச்சனைகளை தெரியப்படுத்தி கர்த்தருடைய நாமத்தின் மகத்துவத்தை துதித்தீர்களானால் கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், மாறாத வல்லமையுள்ளவர். ஆகவே நமக்கு விரோதம் செய்ய நினைக்கிறவர்கள் நம்மை விட்டு விலகி போகத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்வார். ஆண்டவர் கிரியை செய்கிற தேவன். அதனால் தேவனுடைய சமூகத்தை நோக்கி நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, மகிமை நிறைந்த தேவாதி தேவனே, அருமையான நாளிலே உடைய வார்த்தைகளிலே நாங்கள் பார்க்கிறது போல நீர் சத்துருக்களை விலக்குகிற தேவன். ஆண்டவரே, உடைய பிள்ளைகளுக்கு சமாதானத்தை தருகிறவர், நிம்மதியான வாழ்க்கை தருகிறவர். கர்த்தர் அப்படியே தந்து நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.